ஆவியானவரே,
Hallelujah, hallelujah.
தேவ சமூகத்துல மிகுந்த பாரத்தோடும் மிகுந்த ஆத்தும பாரத்தோட இருந்தபோது கர்த்தர் என் கண்களை திறந்து சில காரியங்களை என் ஜனங்களை பார்த்து சொல்லு,
Thank you, Appa. Thank you. Yes, Lord.
அவர்கள் இந்த மாதிரி நிலைமையில இருக்கிறவர்களை நான் விடுதலையாக்குவேன் என்று கர்த்தர் சொல்லி இருந்தார்.
Amen.
இன்னைக்கு நான் ஒரு சில காரியத்தை சொல்லுகிறேன், பொறுமையாய் கேளுங்கள்.
Hallelujah.
India தேசத்தை குறித்து கர்த்தர் சொன்னது எனக்கு விசேஷ விதமா தமிழ்நாடு தேசத்திற்காக ஜெபம் பண்ணும்போது கர்த்தர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா?
Jesus. Yes, Lord.
உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற ஆயுதங்கள் வாய்க்காதே போகும் என்று சொன்னார்.
Hallelujah. Amen. Hallelujah.
நல்ல கரங்களை தட்டி
Hallelujah. Hallelujah.
Reega சந்தரபாலாபா ஷபரபாலாபா.
Thank you. Hallelujah. Hallelujah.
ஆண்டவர் சொன்னார், உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் ஆயுதம் வாய்க்காதே போகும் என்று.
Amen. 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 Hallelujah. Thank you.
ஆண்டவர் ஏன் தேவ பிள்ளைகளை அப்படி சொன்னார்? அநேக சவுல்கள் இந்தியா தேசத்தை நோக்கி அம்புகளை எய்து கொண்டிருக்கிறார்கள்.
Amen.
அநேக சவுல்கள் தமிழ்நாட்டை நோக்கி அம்புகளை எய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஆண்டவர் சொன்னார், தாவீது சவுலினுடைய அன்புக்கு தப்பினது போல என் இந்தியா ஜனம் அந்த அம்புக்கு தப்ப போகிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
Yes, Lord. Hallelujah. Hallelujah. Amen. இயேசுவின் நாம. ஆமென். ஆமென்.
ஷாஹா ரேமா சீகா ரபா லபா ஷபரபா லபா.
இயேசுவின் நாமத்தினால. ஓ ரபா பகதரா ஷேஹே. ஓ ரே மாமா.
உருவாக்கப்பட்ட ஆயுதங்களை தேவன் வாய்க்காமல் போக பண்ண போகிறார்.
ஆமென். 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 ஹalleluya.
ஓ, அது வாய்க்காமல் போகும், அது வாய்க்காமல் போகும்.
Thank you அப்பா. வாய்க்காமல் போகட்டும் அப்பா.
அது தந்திரமாயிருந்தாலும் அது மந்திரமாயிருந்தாலும் என் தமிழ்நாட்டை அது தொடுவதில்லை.
வாய்க்காமலே போகட்டும். ஆமென். ஆமென். Yes, yes. Yes, Lord.
ரபா லாஹா சந்தா ரபா லபா.
Amen. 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 ஓ ரே மாமா ஹதரா ஷே.
ஆவியானவரே உமக்கு நன்றி.
Hallelujah. Hallelujah.
சரி, தமிழ்நாட்டை பத்தி சொல்லியாச்சு, இந்தியாவை பத்தி சொல்லியாச்சு.
Jesus. Jesus.
எனக்கு என்ன பிரதர் சொல்றீங்கன்னு ஆண்டவர் இந்த வருஷத்துல 6 காரியங்களை எனக்கு சொன்னார், உங்களுக்கு நடக்க போகிறது. கரங்களை உயர்த்துங்க, நான் சொல்ல போகிறேன்.
Amen.
நம்பர் 1, ஆண்டவர் சொல்லுகிறார், அநேக தேவ பிள்ளைகளையும் அநேக விசுவாச குடும்பங்களையும் அடிமைப்படுத்தி விடுதலையாக்குவார்.
Yes, Lord.
Yes. எல்லா அடிமைத்தன ஆவி.
ஆவிகளிலிருந்து தேவன் இன்று விடுதலையை கொடுப்பேன் என்று சொல்லுகிறார்.
ஆமென், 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 ஆமென்.
நல்ல கரங்களை தட்டி ஆவியிலே நிரம்பி, ஓ சபரபலபா, அடிமைத்தனத்தின் ஆவியிலிருந்து தேவன் விடுதலையை தருவார்.
Yes. Hallelujah, hallelujah. ஓ ரேமா மா பாபா கதராஸ்கே. ஓ ரேமா மா. ஆமென், ஆமென், ஆமென். Yes, yes.
உமக்கு நன்றி, உமக்கு நன்றி.
Thank you Jesus. நன்றி அப்பா, நன்றி,
அடுத்த ஆண்டவர் சொல்லுகிறார், இங்கே இருக்கிற நிறைய பிள்ளைகள் கடனினாலே தவித்திருக்கிறார்கள்.
நன்றி Jesus.
கடன் என்பது என்ன தெரியுமா? ஒரு சாபம் என்று சொல்லப்பட்டிருக்கு.
Yes,
ஒருவேளை இன்னைக்கு இந்த நியூ இயர் கூட்டத்தில் நீ நிக்கலாம்.
yes Lord.
அடுத்த வருஷம் நான் கூட்டத்தை இதே மாதிரி நடத்தும் போது நீ சொல்லுவ, ஒரு ரூபா கூட எனக்கு கடன் இல்லைன்னு.
Amen, amen, amen.
கர்த்தர் சொல்லுகிறா, உன் கடன்கள் அடைக்கப்படும் இயேசுவின் நாமத்தினால.
Yes, yes. அடைக்கப்படும் இயேசுவின் நாமத்தினால.
உன் கடன்கள் அடைக்கப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
ஆமென், ஆமென். அப்படியே.
உமக்கு நன்றி.
Yes Lord.
மூன்றாவது கர்த்தர் சொன்ன ஆவி, மூணாவது கர்த்தர் சொன்ன முக்கியமான காரியம் என்ன தெரியுமா?
Yes Jesus. Amen.
ஷபரபாலாபா.
Jesus.
நிறைய பேருடைய சரீரத்துல பிசாசு நுகத்தை வைத்து கட்டி வைத்திருக்கிறான்.
Yes.
இந்த வருஷம் கர்த்தர் என்கிட்ட சொன்னாரு, நீ யாருக்கெல்லாம் ஜெபம் பண்றியோ அவங்களுடைய நுகங்கள் எல்லாம் அவிழ்ந்து போகும் என்று.
Amen, amen.
இந்த கூட்டத்துல ஆண்டவர் சொல்றாரு, என்ன நுகமா இருந்தாலும், என்ன நுகமா இருந்தாலும் கர்த்தர் இன்னைக்கு சொல்லுகிறார், அவிழ்ந்து போகும்.
Yes. இயேசுவின் நாமத்தினால முறிக்கப்படுவதாக. ஆமென். எஸ். ஆமென். அவிழ்த்துப்படுவதாக, அவிழ்க்கப்படுவதாக
எஸ், இப்பொழுது நான் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கும் போதே அந்த வல்லமை உன் மேல படுகிறது இயேசுவின் நாமத்தினால்.
இயேசுவின் இயேசுவின் நாமத்தினால். ஆமென், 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 ஆமென். Yes, yes.
அடுத்து கர்த்தர் சொல்லுகிறார், முக்கியமான ஒரு காரியத்தை சொல்லுகிறேன். கரங்களை உயர்த்துங்க, நல்லா கண்ணை திறந்து என்ன பாருங்க.
Thank you Lord.
கர்த்தர் எனக்கு சொன்னதை நான் சொல்றேன்.
Hallelujah.
நிறைய பேர் போய் ஸ்கேன் ரிப்போர்ட் எடுத்திருக்காங்க. நிறைய பேர் நிறைய வியாதின்னு சொல்றதுக்கு மருந்தை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா கர்த்தர் இன்னைக்கு என்ன சொல்றார் தெரியுமா? வியாதி என்ற பேரை வைத்து ஜனங்களை ஏமாற்றி கொண்டிருக்கிற அந்த அசுத்த ஆவியினுடைய கிரியைகள்.
Amen. Yes.
ஆண்டவர் சொல்றாரு, உனக்கு வியாதியா இருந்தா மருந்து தின்னா உனக்கு சரியாயிருக்கும்.
இயேசுவின் நாமத்தினால்.
ஆனா மருந்து தின்னுட்டும் சரியாகாம இருக்க பாரு, அந்த வியாதியிலிருந்து அந்த போராட்டத்திலிருந்து பரிபூரண சுகம். உன் மாத்திரையை நீ தூக்கி எறிகிற நாள் வருகிறது. உன் ரிப்போர்ட்டை தூக்கி எறிகிற நாள் வருகிறது. விடுதலை வருகிறது உனக்கு சரீரத்துல.
இயேசுவின் நாமத்தினால்.
ஹல்லேலூயா.
Hallelujah.
உமக்கு நன்றி, உமக்கு நன்றி.
Thank you Lord. Hallelujah, hallelujah.
அதே போல ஆண்டவர் இன்னைக்கு சொல்றாரு, இந்த தமிழ்நாடு தேசத்தினுடைய அரசியலை பத்தி கர்த்தர்ட்ட கேட்ட, என்ன ஆண்டவரே நடக்குதுன்னு.
Jesus.
அப்ப ஆண்டவர் சொன்னாரு, முந்தினோர் பிந்தினோராய் இருப்பார்கள்.
பிந்தினோர்.
ஆண்டவர் சொல்றாரு, பிந்தி கடக்கிறவர்களை நான் முந்தி கொண்டு வருவேன் என்று.
ஆமென். ஹalleluya.
அல்லேலூயா.
Hallelujah.
பிந்தி கடக்கிறவர்களை நான் முந்தி கொண்டு வருவேன் என்று கர்த்தர் சொன்னார்.
Amen. Amen. Amen.
அடுத்து கர்த்தர் சொன்ன வார்த்தை, குடிவெறி என்கிறதான அசுத்த ஆவி, விபச்சாரம் என்கிற அசுத்த ஆவி இருக்கிறது. இன்னைக்கு கர்த்தர் சொல்றாரு, அநேக ஜனங்கள் இதிலிருந்து விடுதலையாக போறார்கள். இந்த வருஷம் ஒரு சட்டம் வரும் கூடிய பற்றி. அல்லேலூயா. கரங்களை உயர்த்தி கர்த்தருக்கு நன்றி சொல்லுவோமாக. என் ஜனங்கள் குடித்து விபச்சார வேசித்தன பாவங்களிலே இருப்பார்களானால் கர்த்தாவே அவர்களுக்கு விடுதலையை கர்த்தர் அருளுவீராக. விடுதலை உண்டாகட்டும் என்று நான் ஜெபம் பண்ணுகிறேன். ஆண்டவரே, இந்த காரியங்களை எல்லாம் நீர் எனக்கு சொன்னீர், அதை இந்த பிள்ளைகளுக்கு நான் சொல்லி இருக்கிறேன். கர்த்தர் இந்த தேசத்தின் மேல், தேசமே தேசமே நீ பயப்படாதே, மகிழ்ந்து களிகூறு, கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வேன் என்று சொல்லுகிறார்.
Hallelujah. Amen. Amen.
இந்த பிள்ளைகளை நான் ஆசீர்வதிக்கிறேன்.
Yes, Lord.
ஒரு சில நிமிடங்கள் ஆண்டவருடைய வார்த்தையோடு நிற்கிறேன். நீர் எங்களோடு கூட இருந்து கிரியை செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.